குற்றம் நடந்தது என்ன?
பலவந்தமாக கடத்திச் செல்லப்பட்டு பாதாள அறை ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 14 வயது சிறுமியை புத்தள போலீசார் மீட்டுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சிறுமியை அவரது காதலன் என்று கூறப்படும் 20 வயது இளைஞன் கடத்திச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தள கட்டுகாகல்கே பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு கடந்த 9ஆம் திகதி இரவு வந்த 3 இளைஞர்கள் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த 14 வயது சிறுமியை கடத்திச் சென்றுள்ளனர். இதன்போது கடத்தலை தடுக்க முயன்ற சிறுமியின் தந்தையின் கையை இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் சிறுமியின் தந்தை போலீசில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் கடத்தப்பட்ட சிறுமியை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இந்நிலையில் நீண்ட விசாரணையின் போது பிரதான சந்தேக நபருடன் சிறுமியை கடத்த வந்த மற்றைய இரு இளைஞர்களையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி இரு இளைஞர்களையும் போலீசார் கைது செய்து விசாரணைகளை நடத்தியதில் கடத்தப்பட்ட சிறுமியை புத்தள புறநகர் பகுதியில் உள்ள பிரதான சந்தேக நபரின் மாமாவின் வீட்டில் பாதாள அறை ஒன்றில் அடைத்து வைத்ததாக அவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். அதன்படி புத்தள போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த வீட்டிற்கு சென்று அங்கு பாதாள அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த சிறுமியை மீட்டுள்ளனர். சிறுமியை மறைப்பதற்காக குறித்த பாதாள அறை கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்னர் தயார் செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 5 அடி உயரம் 6 அடி அகலமும் கொண்ட இந்த அறையில் காற்றோட்டத்திற்காக 2 சிறிய துளைகள் மட்டுமே இருந்துள்ளன. பின்னர் இதற்கு உதவி வழங்கிய வீட்டின் உரிமையாளரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அங்கிருந்து மீட்கப்பட்ட சிறுமி மருத்துவ சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களை வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் போலீசார் ஆஜர்படுத்திய போது அவர்களை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கடத்தப்பட்ட 14 வயது சிறுமியின் மூத்த சகோதரியுடன் இதற்கு முன்னர் காதல் தொடர்பு வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பல சந்தர்ப்பங்களில் தன்னுடன் வருமாறு அந்த இளைஞர் முன்வைத்த கோரிக்கைகளை மூத்த சகோதரி மறுத்த பிறகு அவரது உறவை நிறுத்திவிட்டு கடத்தப்பட்ட 14 வயது சிறுமியுடன் தனது காதல் உறவை தொடங்கியுள்ளார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் சந்தேக நபர் சிறுமியை பலவந்தமாக அழைத்துச் சென்றதுடன் அந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது வன்முறை கும்பல் புகுந்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளதுடன் வீட்டின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரு வாகனங்களுக்கும் தீ வைத்து சேதமாக்கப்பட்டுள்ளன. அச்சுவேலி பத்தமேனி காளி கோவில் பகுதியில் உள்ள குறித்த ஊடகவியலாளரின் வீட்டினுள் இன்றைய தினம் அதிகாலை 2 மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ள ஐவர் அடங்கிய வன்முறை கும்பல் கூரிய ஆயுதங்களுடன் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இதன்போது வன்முறையில் ஈடுபட்டவர்கள் வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகள், மின் தொட்டில் போன்றவற்றை அடித்து உடைத்து வீட்டின் வரவேற்பறையில் வைக்கப்பட்டிருந்த பொருட்களுக்கும் தீ வைத்துள்ளனர். பின்னர் வீட்டின் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிளுக்கும் அவரது சகோதரரின் முச்சக்கர வண்டி மீதும் கூரிய ஆயுதங்களால் தாக்குதல் மேற்கொண்ட பின்னர் அவற்றை தீ வைத்துள்ளனர். அத்தோடு திருநங்கைகளின் உணர்வுகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை வீட்டினுள் வீசிவிட்டு குறித்த வன்முறை கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் 135 கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலையிலேயே குறித்த கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. கஞ்சா கடத்தல் இடம்பெறுவதாக கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வெற்றிலைக்கேணி கடற்படை மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் இணைந்து தாளையடி பகுதியில் தேடுதல் நடத்தியுள்ளனர். இதன்போது குறித்த பகுதியிலிருந்து கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் அங்கு காணப்பட்ட 135 கிலோகிராம் எடையுள்ள 3 கேரள கஞ்சா பொதிகளை கைப்பற்றிய வெற்றிலைக்கேணி கடற்படை மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் குறித்த கஞ்சா பொதிகளை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.